Hi friends, so இன்றைக்கி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். என்ன சொன்னால், நான் டுவெண்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஸோ திடீர்னு நேற்று, இன்றைக்கி எக்ஸாக்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வீக்ஸ், நேற்று twenty six plus six. And என்னாச்சுன்னு சொன்னால், திடீர்னு எனக்கு கொஞ்சம் ப்ளீடிங் ஆச்சு. ஸோ எனக்கு முன்னாடியும் நிறைய மிஸ்கேரேஜ் ஆனதுனால எனக்கு வந்து ஒரு பயம் வந்துடுச்சு. என்ன இவ்வளோ நாளும் ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கலை, ஆனால் ஏன் இப்போ உடனே இப்படி நடந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக வந்துச்சு. அதனால் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனேன். எல்லாமே ஓகேயாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால மூணு நாள் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி அதை வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மூணு நாள் நான் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க போகிறேன். ஸோ நேற்று எமர்ஜென்சியாக வந்தனால எனக்கு ஒரு ரூம் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி வேறு வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதா இல்லையான்னு பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு என்னென்னா, ஸ்ரீ இந்தியாவில் நீங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டுருப்பீங்க, அங்கே ஹாஸ்பிட்டல் ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே ஹாஸ்பிட்டல் ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் காட்ட தோ தோணுச்சு. அப்படின்னா இது இது வந்து பேபிஸ் பிறந்தா வந்து போடுற அந்த மாதிரி ஒரு வார்டு தான். ஸோ அந்த வார்டில் என்னென்ன நாங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் எனக்கு இலக்கியது பேசும்போது சாரி, நான் வந்து உங்களுக்கு இந்த ரூமை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்கள். முதல்ல வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒன்று வந்தாங்க, தெரியும், ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட் கொலீக் வந்தாங்க. அவங்க வந்து பூ பொக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க நேற்று. திடீர்னு நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், ஆனால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அவங்க இந்த பூ பொக்கையெல்லாம் எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ இது வந்து சைட் டேபிள், பெட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். இதில் வந்து நாங்கள் சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். ஸோ பார்த்துருப்பீங்க, ட்ரோவர்ஸ் எல்லாம் இருக்குது, ஒன்றும் ஃபீல் பண்ணலை. இது வந்து பெட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு எல்லாம் இருக்குது. நமக்கு ஏதாவது எமர்ஜென்சினால் நம்ம ப்ரெஸ் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணால் டாக்டர்ஸோ நர்ஸோ வருவாங்க, வந்து என்னென்னு பார்ப்பாங்க. இந்த பக்கம் வந்து லைட்டுங்களுக்கு வந்து இப்போ இந்த இங்கே இருக்கிற லைட் வந்து தேவையில்லைன்னு சொன்னால் ஆஃப் பண்ணலாம், இல்லை அது தேவைன்னு சொன்னால் திருப்பி ஆன் பண்ணிக்கிறலாம். அந்த மாதிரி லைட் இருக்குது. ஸோ இதில் தான் நேற்று நான் தூங்கினேன், நேற்று நைட்டு. இது எனக்கு அந்த ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்க ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறதுக்கு. இந்த இதில் வந்து ஒரு மணித்தியாலத்துக்கு எத்தனை ட்ராப்ஸ் விழுன்னு சொல்லி இதில் செட் பண்ணிட்டா அந்த மாதிரி அது விழுந்துடும். அப்போ இடைக்கிட நர்ஸ் கூப்பிட்டுட்டு இருக்க தேவையில்ல, எல்லாம் அடித்தா மட்டும் கூப்பிடலாம். மற்றபடி இது ரொம்ப யூஸ்ஃபுல். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இங்கே ஒரு பால்கனி இருக்குது. நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணலாம் வெளியில். ரெண்டு சேர் போட்டு வச்சுருக்காங்க. அங்கிட்டு வீடுகள் இருக்குது. கார் பார்க், ஹாஸ்பிட்டலுடைய கார் பார்க் ஒரு சைடில் இருக்குது. இங்கிட்டும் ஹாஸ்பிட்டல் தான். ஸோ சேர் டேபிளெல்லாம் இருக்குது. ஸோ இது என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. நான் நேற்று அவசரமாக வந்தனால பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. ரோசாயிரம் கிளாஸ், இது டீ குடிக்கிற கப்பு. அப்புறம் வந்து இங்கே ப்ரோச்சுன்னு சொல்லுவாங்க. இது சீஸ், அப்புறம் என்னது ஜாம் கொடுத்துருக்காங்க, பட்டர். இது வந்து யோகட்டில் செஞ்ச ஒரு திக்கான இது ஒன்று அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆ ஸ்பூன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் ஃப்ரீ. இதில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் எல்லாம் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஸோ இது என்னுடைய திங்ஸ் நான் அவசரமாக தூக்கிட்டு வந்தது இருக்குது இங்கே. இது என்னோடய லக்கேஜ். ஸோ இது ஒரு பக்கம். ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு பேர் இருக்கிற ரூம் ரூம் தான். நான் அந்த பக்கம் கேட்டேன், ஏன்னா ரூமில் யாரும் இருக்கல. ஸோ இது இன்னொரு பேஷண்ட் வந்தால் தங்கக்கூடிய ஒரு இடம் வந்து இருக்குது இங்கே. அழகான டிவி இருக்குது. மெயினாக டிவி இருக்குது. நான் பார்க்குறது இல்லை. பிக்சர் இருக்குது. அப்புறம் டஸ்ட்பின் வச்சுருக்காங்க இங்கே. இது வந்து இப்போ பேபி பிறந்து நம்ம இங்கே வந்துட்டோம்னு சொன்னால், இந்த ரூமில் இருக்கோம்னு சொன்னால், இந்த ரூமில் பேபியை வச்சு நம்ம பேபிக்கு பேம்பஸ் மாற்றுறதுக்கு அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. இது வந்து பேபியோட பொடி அந்த பேம்பஸ் மாற்றுற நேரத்தில் வார்ம் வார்மாக இருக்கிறதுக்காக போடுற ஹீட்டர். இங்கே வந்து கோஸ், அப்புறம் பேபி வைப், பேம்பர்ஸ், அப்புறம் இந்த மாதிரி அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறது க்ரீம், இது வந்து என்னது சானிடைசர்ஸ், இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து பேம்பஸ் வச்சுருக்காங்க, சிரிஞ்சர், அந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ இங்கே நர்சஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து பேபியோட பேபியை துடைக்கிற டவலெல்லாம் போடுறது, அதுக்கப்புறம் டஸ்ட்பின். இங்கே பார்த்தீங்கன்னா பேபிக்கு போடுற சின்ன சின்ன குட்டி ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், எல்லா கலர்லேயும் இருக்குது. அப்புறம் இதுவும் அந்த மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் கூலான நாளுக்கு போடக்கூடிய மாதிரி. இது சின்ன ட்ரெஸ், டிஷர்ட், டிஷர்ட்டும் இல்லை, உள்ள ஒரு மாதிரி. இதில் வந்து நப்கின்ஸ், இப்போ நம்ம நப்கின்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வீடியோ எடுத்துருக்கும் போது ஒரு சிஸ்டர் வந்தாங்க. ஸோ திருப்பி இந்த மெஷினை பூட்டணும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் வீடியோ இடையில கட் பண்ணிவிட்டு திருப்பி நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ மெஷின் பூட்டியிருக்காங்க, நான் காட்டுறேன் எப்படி இந்த மெஷின் ஒர்க் பண்ணுதுன்னு. ஸோ அவங்க வந்து ஸ்லோவாக போகணும்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு ஐம்பது எம்எல் இன்னொரு ஐம்பது எம்எல் தண்ணி இருக்குது இதில் மருந்தோடு கலந்து. அந்த மருந்து என்னன்னு சொல்லி இங்கே எழுந்திருக்காங்க, இங்கே எழுதியிருக்காங்க. அப்புறம் அதை வந்து அவங்க ஐம்பது எம்எல் எத்தனை மணித்தியாலம் இந்த மருந்து போகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் போட்டுவாங்க ஆறு மணித்தியாலம் ஒன்பது நிமிஷம். ஆனால் அதுக்குள்ளே முடியுமா தெரியாது. ஸோ இது ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இந்த ட்ரோவரில் கடைசியாக அந்த இதுகள் இருந்துச்சு, நப்கின் வந்து நான் காட்டிகிட்டு இருந்தேன். யா, அது இருக்குது. இங்கிட்டு வந்து ட்ரோவர்ஸ் இருக்குது, நம்ம ஏதாவது வச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து அந்த இந்த பெல்கனி பக்கத்தில் இருக்கனால அந்த பேஷண்ட்டுக்கு, இது வந்து கதவு கிட்ட இருக்கிற பேஷண்ட்டுக்குன்னு சொல்லியிருந்துக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உடுப்புலாம் நாங்கள் வச்சுக்கலாம். தெரியுது உங்களுக்கு? லாக்கர் வச்சுருக்காங்க, ஏதாவது சாமான் வைக்கிறேன்னு சொன்னால். இதுலேயே அப்படி தான் இருக்குது. இதுதான் லாக்கர் ஓப்பனில் இருக்குது. ஸோ அப்படியே நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு போனோம்னு சொன்னால், யாராவது ரூமுக்குள்ளே வந்தால் உடனே கையை வந்து சானிடைசர் பண்ணுறதுக்கு இங்கே வச்சுருக்காங்க. அது இந்தியாவில் நான் எதுவுமே காண்றதில்லை. அப்படி எந்த ஒர்க்குக்கு சிஸ்டர்ஸ் வந்தாலும் அவங்க க்ளவுஸ் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்க க்ளவுஸ், அவங்களோட சைஸுக்கான க்ளவுஸ் எடுத்து அதை யூஸ் பண்ணுவாங்க அவங்க. இது வந்து லைட்டெலாம் இங்கிட்ட எல்லாம் நம்ம ப்ரெஸ் பண்ணினா டச் எல்லாம் ப்ரெஸ் பண்ணால் சிஸ்டர் வருவாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் சிஸ்டம் இருக்குது.
இப்போ பாத்ரூமுக்கு போவோம். இதுதான் முக்கியமாக நான் காட்டணும்னு நினச்சேன். இத்தனை வருஷமாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பாருங்கள், டாய்லெட்டெல்லாம் பண்ணிட்டு இங்கே நீங்கள் பைப் பார்க்க முடியாது. இங்கே வந்து டிஷ்யூ பேப்பர் தான் கொடுப்பாங்க. டாய்லெட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாச்சும் எமர்ஜென்சினா இது இழுத்தோன்னு சொன்னால் இதில் வந்து எல்லாம் அடிக்கும். பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு டிஷ்யூ வச்சுருக்காங்க. இது சானிடைசர் டிஷ்யூ வச்சுருக்காங்க. இது நம்ம குளிக்கலாம். இங்கே போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. தூசி அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. நம்ம செட் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் அதெல்லாம் செட் பண்ணலாம். இங்கே கொஞ்சம் உட்காந்துக்கிற முடியும். இது பிடிச்சிக்கிறதுக்கு நம்ம குளிக்கும் போதெல்லாம். இதுவும் வந்து நம்ம ஏதாவது எமர்ஜென்சினா இந்த இழுத்துன்னு சொன்னால் சிஸ்டர்ஸ் வருவாங்க. இது வந்து சிங்க், பக்கத்துலேயே சோ சோப் வச்சுருக்காங்க. இது வந்து சானிடைசர், கண்ணாடி இருக்குது. இது டிஷ்யூ, ஹேர் ட்ரையர், பேட்ஸ் வச்சுருக்காங்க. எங்களுக்கு பேட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணுற வைப், எங்களுக்கு முகமெல்லாம் கழுவிக்கிற உடம்பெல்லாம் வைப் பண்ணிக்கலாம். கப்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டவல்ஸ் எல்லாம் இதில் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்காங்க. இது பேண்டீஸ், நெட் பேண்டீஸ் வச்சுருக்காங்க இங்கே. இது குழந்தைகளுக்கு அந்த கீழே விரிக்கிறது. இங்கே அந்த பேம்பஸ் மாற்று அது இதுக்கெல்லாம் விரிக்கலாம். பெட் டிஷ்யூ இங்கேயும் வந்து எல்லாம் சிஸ்டம் இருக்குது. இங்கேயும் ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு ரூம், ஒரு பாத்ரூம். ஸோ இதில் ரெண்டு பேஷண்ட் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஊருகளில் இந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு யோசிச்சேன்னா, எங்கள் ஹாஸ்பிட்டல்களுக்கு போனால் சோப்பு இருக்காது, டிஷ்யூ இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸோ எனக்கு அது ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தது எனக்கு. அங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. இது நம்மளும் இப்படி வச்சுருக்கலாம் அழகாக. அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். நம்ம அதை பாவிக்கும் போது இன்னொருத்தவங்களுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி நம்ம வச்சுட்டும் போகலாம். எந்த வாடையும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ நான் நினைக்கிறேன் யாராவது இது பார்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபாரினர்ஸ் வந்து தங்குற நேரத்துலலாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பெட் இங்கே இருந்ததுக்கு, ஸோ சப்போஸ் வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ப்ரைவசி வேணும்னு சொல்லி கர்டன் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த கர்டன் எடுத்து போட்டுட்டா எனக்கு அவங்களோட கம்யூனிகேட் பண்ண தேவையில்லை. ஸோ அப்படி ஸோ இதை தான் நான் உங்கள் காட்டணும்னு யோசித்தேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.